ஹரே கிருஷ்ணா. ஒருத்தர் பௌதிகமாக செல்வம் இல்லாமல் ஏழ்மையில் இருக்கிற வரைக்கும் என்ன நினைப்பார் அப்படின்னு சொன்னால், எனக்கு செல்வம் வந்தால் நான் எல்லாருக்கும் வந்து உதவி பண்ணுவேன், நான் அதை நல்ல காரியத்தில் பயன்படுத்துவேன், நான் கோவிலுக்கு வந்துட்டு நன்கொடையெல்லாம் கொடுப்பேன், இப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் கைக்கு காசு வந்ததுக்கப்புறமா அவங்க ஒரு ரூபா கூட வந்து வேறவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, கோயிலுக்கு வந்து ஒரு நல்ல காரியமும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த செல்வம் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி, அது ஒருத்தர்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நேச்சுரலாகவே வந்து என்ன ஆயிடுது, அவருக்கு வந்து ஒரு கஞ்சத்தனம் அப்படிங்கிறது வந்து வந்துடுது. அதை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு தைரியம் வர்றதில்லை, பயம், ஐயோ கொடுத்துட்டா எனக்கு வந்து குறைஞ்சிருமோ, நான் இந்த செல்வம் இல்லாமல் நான் ஏழை ஆயிடுவேனோ, இல்லை எனக்கு அப்புறமா என் பசங்களுக்கு இல்லை என் பேரங்களுக்கு அவங்களுக்கு இல்லாமல் போயிருமோ அப்படின்ற ஒரு பயம். அதனால் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது கூட பரவாயில்ல, தனக்காக செலவழிக்கிறதுக்கு கூட வந்து ரெடியாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கஞ்சத்தனமாக இருக்கக்கூடிய பலர் நாம் வந்து பார்க்குறோம். நிறையா பணம் இருக்கும், வசதி இருக்கும், ஆனாலும் அவங்க தங்களுக்கும் ப செலவழிக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த செல்வம் அப்படிங்கிறது வந்து அந்தளவுக்கு ஒருத்தருடைய மனசை வந்து என்ன பண்ணிடுது, அதை வந்து அப்படியே சுருக்கிடுது. பணம் பெருக பெருக கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து குறைஞ்சிருது. ஆனால் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இந்த பணம் கடைசி வரைக்கும் என்கிட்டயே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை நம்ம என்ன பண்ண முடியாது, நம்மளே வச்சுருக்க முடியாது, அதை நம்ம போகிறப்ப எடுத்துகிட்டு போகவும் முடியாது. எத்தனை ஜென்மம் எடுத்தால் கூட வந்து என்ன பண்ண முடியாது, அதை இங்கே இருந்து ஒரு காசு கூட நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அந்த ஒரு உண்மையை வந்து மக்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செல்வம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு அப்படிப்பட்ட ஒரு மோகத்தை வந்து ஏற்படுத்தும். அதிலிருந்து நம்ம வந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நமக்கு இந்த ஆன்மீக ஞானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. இது சம்மந்தமாக கீதா மகாத்மியத்தில் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயத்துக்கான மகத்துவத்தை சொல்கிற ஒரு கதை வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் பகவத்கீதை ஏழாம் அத்தியாயத்துக்கான மகாத்மியம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பாடலிபுத்ரா அப்படின்னு சொல்லி ஒரு நகரம் முன்னாடி இருந்தது, ரொம்ப பழமையான ஒரு நகரம். அது நமக்கு பல புராணங்களில் பார்க்கலாம் இந்த பேரை. ஸோ அந்த ஒரு நகரத்தில் ஒரு பிராமணன் வந்து இருந்தான். ஆனால் அந்த பிராமணனுக்கு வந்துட்டு வேதங்களை கற்றுக்கிறதுலையோ இல்லை வேத கர்மங்களை வந்து செய்கிறதுலையோ எந்த விதமான ஒரு விருப்பமுமே இல்லை. அவன் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து இருந்தான். அதனால் அவன் நல்லா வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக வந்து மாறினான். ஸோ பல வியாபாரம்லாம் செஞ்சு நிறையா செல்வத்தை வந்து சம்பாரித்தான். எந்த அளவுக்கு அவன் வந்து ஒரு செல்வம் சம்பாரித்தான் அப்படின்னு சொன்னால், அந்த நாட்டு ராஜாவே அவன் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு செல்வத்தை வந்து அவன் சம்பாரித்தான். அந்த அளவுக்கு அவனுடைய வீடு, அப்படி அவனுக்கு ஒரு ஐஸ்வர்யம், இதெல்லாமே வந்து இருந்தது. ஆனால் அவன் தனக்குன்னு வந்துட்டு எந்த விதத்துலேயுமே வந்து செலவு பண்ண மாட்டான். ஏன் தன்னுடைய பித்திருக்களுக்கு ஒரு சிரார்த்த காரியம் கூட வந்து பண்ண மாட்டான். அந்த அளவுக்கு அவன் வந்து கஞ்சம். அதுக்குள்ள அதில் நம்ம ஏன் வந்து செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னோட குழந்தைங்களுக்கு கூட வந்து எதுவுமே செலவழிக்க மாட்டான். அப்படி எல்லாத்தையும் வந்து பத்திரப்படுத்தி சேர்த்து வச்சுப்பான். ஸோ அப்படி அவன் வந்து நிறைய செல்வங்களை வந்து சேர்த்து வச்சுருந்தான். அந்த ஐஸ்வர்யத்தெல்லாம் வந்து என்ன பண்ணால், தன்னுடைய வீட்டு பக்கத்துலேயே ஒரு தோட்டத்தில் வந்து என்ன பண்ணான், அதை குழி தோண்டி புதைச்சி வச்சிருந்தான். யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, வீட்டில் இருந்தால் யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில். அதுக்கு அந்த மாதிரி அவன் அந்த செல்வத்தை ஒளிச்சு வச்சுருந்தான். ஸோ ஒரு நாள் என்ன பண்ணால், தன்னுடைய குழந்தைங்க, அவனுக்கு சில பசங்கள்லாம் இருக்கிறாங்க. அவனுக்கு ஆல்ரெடி மூணு கல்யாணம் வந்து ஆயிருக்கு. அதுக்கப்புறமா இப்போது நாலாவது கல்யாணம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து என்ன பண்ணுறான், தன்னுடைய குழந்தைகள் உறவினர்களோடு வந்து அவன் வண்டியில் வந்து போயிட்டுருக்கான். அப்படி போயிட்டுருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் அவன் ஒரு நாள் ஒரு இரவு ஒரு மரத்தடியில் வந்து ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஓய்வு எடுக்கிறான். அந்த சமயத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், ஒரு பாம்பு அது வந்து அவனை வந்து கடிச்சிருது. ஸோ பாம்பு கொத்துனதுனால அவன் வந்து என்ன ஆயிடுறான், உடலை விட்டுறான். தன்னுடைய குழந்தைங்களுக்கு அப்பாவுக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. பக்கத்துலேருந்து விஷத்தை எடுக்கக்கூடியவங்க யார் இருக்கிறாங்களா, மந்திரத்தை சொல்லி மருந்து கொடுத்து ஏதாவது பண்ணி வந்து ஒரு விஷத்தை எடுக்கிறவங்க யார் இருக்கிறாங்களான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எதுவுமே நடக்கலை, இறந்துடுறான். ஸோ இப்போ இந்த ஃபேமிலி அவங்க அங்கேருந்து திரும்ப ஊருக்கு வந்துடுறாங்க. இவன் ஒரு பிராமண குலத்தில் பிறந்து அதுக்கான ஒரு கர்மம் எதுவும் பண்ணாமல் பாவகாரியங்களில் வந்து ஈடுபட்டதுனால அவன் வந்து என்ன ஆகிட்டான், இப்போது ஒரு பூதமாக மாறிட்டான். பேயா, சாதாரணமான ஒரு பேய் மாதிரி இல்லை, இவன் வந்து ஒரு பாம்புடைய ரூபத்தில் ஒரு பேய் மாதிரி இருக்கான். ஏன்னா அந்த பாம்பு வந்து கடித்ததுனால, அது மட்டும் இல்லாமல் இந்த ஐஸ்வர்யத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பற்றுதல்னால இவன் என்ன ஆகிட்டான், ஒரு பாம்பு பிசாசாக மாறிட்டான். மாறினதுக்கப்புறமா அவன் அந்த இடத்துலேருந்து, ஐயோ என்னுடைய செல்வத்தெல்லாம் நான் இந்த மாதிரி என்னுடைய வீட்டுக்கு பின்னாடி நான் வந்து புதைச்சி வச்சுருந்தேனே, அதை வேறு யாராவது வந்து என்ன பண்ணிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவன் என்ன பண்ணான், அங்கே வந்து அவன் வசித்து அந்த செல்வத்தெல்லாம் பாதுகாத்துக்கிட்டு பாதுகாத்துக்கிட்டு இருந்தான், யாரும் எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. பல காலங்கள் இப்படியே வந்து போனது. அப்போ அவனுக்கே வந்து ஒரு நாள் வந்து ரொம்ப சலிப்பாக இருந்தது. இன்னும் எவ்வளோ நாள் இந்த தேகத்தில் நாம் இருந்து கஷ்டப்படுறது, இந்த பணத்தை நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம இந்த தேகத்திலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், இந்த பணத்தை நாமளும் ஒன்றும் பண்ண முடியாது, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பிராமணன் வந்து என்ன பண்ணான், தன்னுடைய பசங்களுடைய கனவுல போய் சொல்கிறான், இந்த மாதிரி நம்மளுடைய தோட்டத்தில் ஒரு இடத்துல நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், உங்களுக்காக நான் புதையல் வச்சுருக்கிறேன், அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து அனுபவிச்சுக்கோங்க. ஆனால் இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாம்பு பிசாசாக நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கிறேன், சுற்றிக்கிட்டு இருக்கிறேன், என்னைய இந்த ஒரு நிலைமையிலேருந்து நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவன் கனவுல வந்து சொல்கிறான். ஆனால் இவனுடைய பசங்க எல்லாருமே வந்து பயங்கர சோம்பேறிங்க, இதை போய் வந்து யார் பண்ணுவா, அவர் எப்படி இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதிலலாம் ஒன்றும் அக்கறை இல்லை. ஸோ காலையில் எந்திரிச்சு அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து இப்படி எனக்கு கனவு வந்ததுங்கிறதெல்லாம் பேசிக்கிறாங்க. ஆனால் யாரும் எந்த ஒரு முயற்சியுமே வந்து எடுக்கலை. ஆனால் அந்த பசங்களில் ஒருத்தனுக்கு பேராசை அதிகம், அப்பனை மாதிரியே. அதனால் அவன் வந்து என்ன நினச்சான், இவங்களுக்கு யாருக்கு தெரியாமல் அதுக்கு முன்னாடியே புதையலை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நாம் எடுத்து எல்லாத்தையுமே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த தோட்டத்தில் புதையல் எங்கே இருக்கும் அப்படின்னு கனவுல அவர் சொன்னதை வச்சு கொஞ்சம் ஏதோ ட்ரை பண்ணி அவன் வந்து தோண்டி தோண்டி பார்க்குறான். எவ்வளவு தூரம் வந்து தோண்டினா கூட வந்து அவனுக்கு அந்த புதையல் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னே வந்து தெரியல. அப்படி அவன் வந்து தோண்டி அதை கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அப்படியே தோண்டி தோண்டி என்ன பண்ணான், ஒரு சமயம் அந்த ஒரு பாம்பு குழி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கே வந்து அந்த குழியவே வந்து தோண்டுறதுக்கு அவன் வந்து முயற்சி பண்ணுறான். அப்போ அந்த குழிக்குள்ளேருந்து அந்த பாம்பு சடனாக வந்து வெளியில் வருது. வெளியில் வந்து, அயோக்கியனே, யார்ரா நீ, ஏன்டா இங்கே வந்து இதை தோன்ற, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு வந்து அவனை திட்டுது. அதுக்கு அவன் சொல்கிறான், அப்பா என்னை தெரியலையா, நான் தான் உங்கள் பையன், கனவுலலாம் வந்து என்கிட்ட சொன்னீங்களே இந்த மாதிரி இங்கே வந்து ஐஸ்வர்யம் வச்சுருக்கிறேன், புதையல் வச்சுருக்கிறேன் அப்படின்னு.
அதை எடுத்துக்கலான்னு தான் வந்தேன் அப்படின்னு. யார்ரா நீ என் பையனா? ஆ, நீ என் பையனாக இருந்தால் முதல்ல நீ என்ன பண்ணியிருக்கணும், நான் இந்த தேகத்திலிருந்து விடுபடுறதுக்கு நீ வந்து ஒரு முயற்சி பண்ணியிருக்கணும். அதை நீ எதுவுமே பண்ணாமல் வெறுமனையே என் ஐஸ்வர்யத்தை மட்டும் நீ எடுத்து அனுபவிக்கணும்னு நீ நினைக்கிறியா? நீ தான் என்னுடைய உண்மையான பையனா அப்படின்னு சொல்லி திட்டின உடனே அவனுக்கே வந்து மனசு வருத்தமாக இருந்தது. இப்படி அப்பாவை காப்பாற்றுறதை விட்டுட்டு செல்வத்தை மட்டும் அடையணும்னு நினச்சிட்டோமே அப்படின்னு அவன் நினச்சி என்ன பண்ணுறான், அவரையே வந்து வணங்கி, தயவு செஞ்சு உங்களுடைய இந்த நிலைமையிலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அதுக்கு அந்த பாம்பே வந்து சொல்லுது, பாம்பு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பிராமணன் சொல்கிறான், அதாவது முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு ஸ்ரார்த்த காரியம் பண்ணணும். ஒரு நல்ல தகுதியுள்ள ஒரு பிராமணனை கூப்பிட்டு வந்து எனக்கு ஸ்ரார்த்த காரியம் பண்ணுங்கள். அந்த ஸ்ரார்த்த காரியத்தில் அதுவும் குறிப்பாக அந்த ஸ்ரார்த்த காரியத்தை எந்த பிராமணனை வச்சு பண்ணணும் அப்படின்னு சொன்னால், பகவத்கீதையுடைய ஏழாவது அத்தியாயத்தை தினமும் பாராயணம் செய்யக்கூடிய ஒரு பிராமணனை வச்சு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த சிரார்த்த காரியத்தில் பகவத்கீதையுடைய ஏழாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண வைங்க நீங்கள், அப்போது நான் இந்த ஒரு நிலைமையிலிருந்து நான் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்போ அதை கேட்டுட்டு அவனுடைய பசங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சிரத்தையாக அவங்களுடைய ஊரில் இந்த மாதிரி பகவத்கீதையுடைய ஏழாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ணக்கூடிய ஒரு பிராமணனை தேடி கண்டுபிடிச்சி அவரை வச்சு என்ன பண்ணுறாங்க, சிரார்த்த காரியம் பண்ணுறாங்க. ஸோ அந்த சிரார்த்த காரியம் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா அந்த பிராமணனே வந்து என்ன பண்ணுறான், பகவத்கீதையோட ஏழாவது அத்தியாயத்தை பாராயணம் பண்ணுறான். ஸோ இப்படி அந்த ஏழாவது அத்தியாயத்தை வந்து பாராயணம் பண்ண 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 அதை முடியக்கூடிய சமயத்தில் இந்த பாம்புடைய தேகத்தில் இருந்த அந்த பிராமணன் என்னாகிறான், அந்த தேகத்திலிருந்து விடுபட்டு அப்படியே நான்கு கை ரூபத்தை, ஒரு விஷ்ணு தூதனுடைய ஒரு ரூபத்தை வந்து அடையிறான். அதை அடைஞ்சு அப்படியே அவன் தன்னுடைய பசங்களுக்கு முன்னாடி வந்து தோன்றுறான். தோன்றி, இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை பண்ணிட்டீங்க. இந்த பாம்புடைய தேகத்திலிருந்து என்னை நீங்கள் விடுவிச்சது மட்டும் இல்லாமல் என்னை இந்த ஜென்ம மரண மோட்சம், அதாவது ஜனன மரணத்தில் இருந்தே வந்து நீங்கள் என்னைய விடுவிச்சிட்டீங்க. உங்களுடைய இந்த முயற்சியினால் நான் இப்போது பகவானுடைய ஆன்மீக உலகமான வைகுண்டத்துக்கு போகக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு வந்து கிடச்சிருக்கு. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் தினமும் இந்த பகவத்கீதை ஏழாவது அத்தியாயத்தை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் தன்னுடைய பசங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு, இந்த ஐஸ்வர்யம், அதாவது அந்த புதையல் இந்த இடத்துல தான் இருக்குது, இந்த இதை புதையலை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் எல்லாரும் தர்மப்படி இதை வந்து நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்லிவிட்டு அந்த பிராமணன் என்ன ஆயிடுறான், அப்படியே வைகுண்ட லோகத்திலிருந்து வந்த அந்த விமானத்தில் அவன் வைகுண்டம் வந்து போயிடுறான். ஸோ தங்களுடைய கண்ணுக்கு முன்னாடியே இப்படி தன்னுடைய தகப்பன் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயத்தை வந்து பாராயணம் பண்ணது மூலமாக அவர் வைகுண்டம் அடைஞ்சதை வந்து பார்த்து அந்த பசங்களுக்கும் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியம், ஆனந்தம். அதனால் அதிலிருந்து அவங்களுக்கு வந்து என்னாச்சு, இந்த ஐஸ்வர்யத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பற்றுதலே வந்து போயிடுச்சு. அதனால் என்ன பண்ணாங்க, அந்த ஐஸ்வர்யத்தை எடுத்து அவங்க அவங்களுடைய அப்பா சொன்ன மாதிரி வந்து தர்ம காரியங்களை வந்து பயன்படுத்தினாங்க. எல்லாம் இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு போடுறது, கோயிலுக்கு வந்துட்டு கோயிலில் ஏதாவது வந்து ஒரு டொனேஷன் கொடுக்குறது, ஊரில் வந்து கிணறு வெட்டுறது, குளம் வெட்டுறது, இப்படி எல்லா விதமான தர்ம காரியங்களும் வந்து அந்த ஐஸ்வர்யத்திலேருந்து பண்ணாங்க. அவங்களுக்குன்னு எந்த விதத்துலேயும் அதை வந்து எடுத்து அனுபவிக்கணும்னு நினைக்கல. அது மட்டும் இல்லாமல் தினமும் இந்த பகவத்கீதை ஏழாவது அத்தியாயத்தை அவங்க வந்து என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, பாராயணம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த மாதிரி தினமும் வந்து அதை பாராயணம் பண்ணதுனால அவங்களுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த அனர்த்தங்களில் இருந்தும் விடுபட்டு அவங்க என்னன்னாங்க, பகவான் கிருஷ்ணருக்கு மேலே உன்னதமான அந்த பக்தி தொண்டை அவங்க வந்து வளர்த்துக்கிட்டாங்க. பகவானுக்கு பகவான் கிருஷ்ணருக்கு மேலே அந்த பிரேமையை வந்து அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் இவங்களும் இந்த தேகத்தை எல்லாம் விட்டு அவங்க வந்து என்னன்னாங்க, அவங்களும் வந்து வைகுண்டத்தை வந்து அடைஞ்சாங்க. ஸோ அதனால் இந்த பகவத்கீதை அப்படிங்கிறது நம்மளை இந்த பௌதிகமான அனைத்து விதமான அனர்த்தங்கள்லேருந்தும் விடுவிக்கக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு இருக்குது. நம்மளுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய எண்ணங்களையும் வந்து அழிக்கக்கூடிய சக்தி இந்த பகவத்கீதைக்கு இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் அந்த பகவத்கீதைக்கு தெய்வத்திரு அச பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு விளக்க உரையில் இருக்கக்கூடிய ஒரு தூய பக்தி, ஆனால் அந்த பிரபுபாதருடைய அந்த ஒரு தூய பக்தியினால் கொடுக்கப்பட்ட அந்த விளக்க உரையில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி அது வந்து என்ன பண்ணுது, அதை வாசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரையும் வந்து இந்த மாதிரி பௌதிகமான எல்லா அனர்த்தங்களிலிருந்தும் விடுவிச்சு அவங்கள கிருஷ்ணருக்கு மேலே ஒரு தூய பக்தியை வளர்த்துக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து உதவுது. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக கிருஷ்ணருக்கு தூய பக்தி தொண்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ரொம்ப எளிமையான முறையிலையும் அது நமக்கு வந்து விளக்கக்கூடியதாகவும் இருக்கிறதுனால இந்த பகவத்கீதை, அது மட்டும் இல்லாமல் பிரபுபாதர் நமக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பாகவதத்தையும் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதனால் அந்த பாகவதத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், தினமும் வந்து நம்ம படிக்கிறதுக்கு வந்து முயற்சி செய்யணும். ஏன்னா இந்த பகவத்கீதை பாகவதம் அப்படிங்கிறது நம்மளை இந்த பௌதிக உலகம் அப்படிங்கிற ஒரு இருண்ட பாழும் கிணறுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக உதித்த ஒரு சூரியன் சந்திரன் அது மாதிரியான ஒரு விஷயம்.
அதனால் இதை நாம் வந்து என்ன பண்ணணும், சரியாக பயன்படுத்தி இந்த பிறவிலேயே நம்ம பகவானை அடையிறதுக்கு எல்லா விதமான முயற்சியும் நாம் வந்து எடுக்கணும். ஹரே கிருஷ்ணா.